தலைவர்கள் அனைவரும் பயணிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஐ.நா. சபை பாதுகாப்பு சபை உறுப்பு நாடுகளான உலகில் அனைத்து நாடுகளும் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல் தாமாக முன்வந்து ஐ.நா. பாதுகாப்பு சபையில் தங்களது நாட்டின் முக்கிய பிரச்சினையாக
பொறுமையா படிக்கிற மாதிரி தெரியும் அவங்க பார்க்க.
கருதப்படும் எல்லை பிரச்சினை உட்பட எந்த ஒரு பெரிய பிரச்சினையாக இருந்தாலும் அடுத்து வரும் 5 முதல் 10 ஆண்டுகளுக்கு போர் செய்ய விரும்பாமல் சமாதான பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை பேசி தீர்த்து கொள்ள சம்மதிக்கும் உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அனைத்து நாடுகளும் பரிபூரணமாக சம்மதித்து அமைதியை விரும்பி கையொப்பமிட்டு அமைதியை காப்பாற்ற வேண்டுகிறோம். கோரிக்கை 4. உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் மோசமான கொரோனா காலகட்டத்திலும் கூட ஆண்டு வரவு செலவு அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற பட்ஜெட்டில் பாதுகாப்பிற்கு அதிக நிதியை ஒதுக்கியது போல் இனி வரும் காலங்களில் ஒதுக்காமல் குறைந்தபட்ச அடுத்த 5 ஆண்டு காலத்திற்காவது பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பாதுகாப்பு 20 முதல் 30% நிதியை குறைக்கப்பட்ட அந்த. கரெக்டாக தான்.